அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இங்கே தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ராசி கடகராசி. காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் ராசியான கடகராசிக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். ஆண்டின் ஆரம்ப காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு 12இல் மிதுனத்தில் அமர்ந்தும், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் தனு ராசியில் அமர்ந்தும், இங்கே குருவும் புதனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். ராசிக்கு 2இல் கேது பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 8இல் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 9இல் சனி பகவான் அமர்ந்துள்ளார். எனவே இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ராசியை சுபப்படுத்துவதாலும், 5, 7, 9ஆம் இடங்களை சுபப்படுத்துவதாலும், புத்திரபாக்கியம் வேண்டி காத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு கட்டாயம் புத்திர விருத்தி ஏற்படும். ஏழாம் இடம் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு திருமணம் தாமதம், திருமணம் ஆகாமல் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். மேலும் ஒன்பதாம் இடமும் அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கின்ற ஒரு வருடமாகவே 2026 இருக்கும். 2024, 5, 2023 இந்த 3 வருட காலங்களும் கடகராசிகளுக்கு பலவிதமான சோதனைகளை சந்தித்தாலும் இந்த 2026ஆம் ஆண்டு அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளிவரும் ஒரு வருடமாகவே இருக்கும். இங்கே ஆண்டின் ஆரம்ப காலகட்டத்தில் குரு பகவானும் புத பகவானும் ஆறாம் அதிபதி 12ஆம் அதிபதி பரிவர்த்தனை ஏற்பட்டுள்ளதாலும் இங்கே விபரீத ராஜயோகமானது கடகராசிக்கு ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. உதாரணத்திற்கு இந்த விபரீத ராஜயோகம் என்ன பலன் தரும் என்பதை நாம் ஒரு உதாரணத்துடன் பார்ப்போம். இப்பொழுது ஒரு நிர்வாகத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு நிர்வாகத்தில் ஒரு தலைமை அதிகாரிக்கும் மற்றொரு தலைமை அதிகாரிக்கும் திடீரென ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் இருவரும் அவர்களுக்குள் மனக்கசப்பு ஏற்பட்டு உடனடியாக இந்த கடகராசிக்காரர்கள் யாரேனும் அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்தால் அந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த பொறுப்பானது திடீரென அவர்கள் கைக்கு வந்து சேரும். இது மற்றவர்களுக்கு ஏற்படும் ஒரு சிறு சங்கடத்தினால் அந்த ஒரு பலனானது, அந்த ஒரு சுப பலனானது இந்த கடகராசிக்காரர்களுக்கு கைகூடும். இங்கே ராசிக்கு 8இல் ராகு பகவான் அமர்ந்தாலும் இங்கே ராகு பகவான் ராசிக்கு 8இல் அமர்ந்து இங்கே கடகராசிக்காரர்களுக்கு ராகு திசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக ராகு ஒரு மத்தியமமான பலன்களையே இங்கே கொடுப்பார். ராசிக்கு 8இல் அமர்ந்துள்ளதார். தற்போது மே மாதத்திற்கு பிறகு ராகு தசை ஆரம்பிப்பவர்களுக்கு, ராகு திசை நடப்பவர்களுக்கு இங்கே குருவின் பார்வை ராகுக்கு விலகுவதாலும் இங்கே உடல் நலம் போன்ற விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய தொழில் முதலீடு என்பது கட்டாயம் கூடாது. மே மாதத்திற்கு பிறகு உடல் நலமும் ஒரு அப்படி ஒன்றும் மோசமான ஒரு அமைப்பாக நிச்சயம் இருக்காது. பட் 8இல் ராகு இருப்பதாலும் இங்கே அஷ்டம ராகுவாக கடகராசிக்கு தொடர்கிறார். எனவே மே மாதத்திற்கு பிறகு இங்கே குருவின் பயிற்சி ராசிக்கு இருப்பதால், ராசி சுப வலுவோடு இருப்பதால் பெரிய கெடுதல்கள் நிச்சயமாக இருப்பாது. ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளதாலும் தந்தையின் உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் வந்து போகும்.
பெரும் பாதிப்புகள் எதுவும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு தந்தையிற்கு ஏற்பட்டு விடாது. இங்கே ராசிக்கு 2இல் கேது அமர்ந்துள்ளதாலும் நல்லதொரு பணப்புழக்கம் கட்டாயமாக இருக்கும். இங்கே 6ஆம் இடம் வலுப்பெறுவதாலும் நல்லதொரு வேலையில் ப்ரமோஷன் இது போன்ற அமைப்புகளும் இருக்கும். இடமாறுதல், அதாவது இங்கே குருவின் பெயர்ச்சி 12இலிருந்து ராசிக்கு 12இலிருந்து ராசிக்கு கடகராசிக்குள் சஞ்சரிப்பதாலும் இங்கே வெளிநாடு அல்லது தூரதேசங்கள், வேறு மாநிலங்கள், வேலையில் தூரமாக பணிபுரியவர்கள் நிச்சயமாக மீண்டும் பூர்வீகம் நோக்கி சொந்த ஊருக்கு அருகாமையிலே பணிபுரிகின்ற ஒரு அமைப்பாக நிச்சயம் கிடைக்கும். ராசிக்கு 6இல் பெரும்பான்மையான கிரகங்கள் இருப்பதாலும் இங்கே நல்லதொரு வேலை, நல்லதொரு போட்டித் தேர்வுகளில் வெற்றி, இது போன்ற ஒரு விஷயங்கள் நல்லபடியாகவே இருக்கும். இங்கே 6ஆம் இடம் வலுப்பெறுவதாலும் நல்ல தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆர்டர்ஸ் நிறையா வரும். ஆர்டர்ஸ் நிறைய பெறுகின்ற வண்ணமாக 2026 இருக்கும். இங்கே ஆண்டுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் விபரீத ராஜயோகமானது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரும் அளவில் கை கொடுக்க இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு உயர் பதவிக்கு நிச்சயம் 2026 கடகராசிக்காரர்கள் உயர் பதவியில் நிச்சயமாக இருப்பார்கள், உயர் பதவிக்கு செல்வார்கள். சம்பள உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் சம்பள உயர்வு கிடைக்கும். கடன் தேடிக்கொண்டு புதிய தொழில் கடன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக கடன் போன்ற அமைப்புகள் கைகூடி வரும். இங்கே 6, 12 சுப வலு பெறுவதாலும் இங்கே சுப செலவுகள், குடும்பத்தில் சுப செலவுகள் நிச்சயமாக உண்டு. இங்கே ராசிக்குள் குரு பகவான் இருந்து 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதாலும் கட்டாயமாக கடகராசி அன்பர்களுக்கு இங்கே கடந்த 2-3 வருடமாக எந்த ஒரு சுபபலனும் நடக்காமல் பரிதவித்துக் கொண்டிருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசியில் சஞ்சரித்து 5, 7, 9 பூர்வ புண்ணியம் வலுப்படுத்துவதாலும் 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவதாலும் 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவதாலும் இங்கே மிக நல்ல பலன்களுக்கு இங்கே பஞ்சம் என்பது ஏற்பட்டு விடாது. இங்கே கேது பகவான் 2இல் அமர்வதும் நிச்சயமாக ராசிக்கு 2இல் கேது பகவான் அமர்வது இங்கே சிறு தடைக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். இங்கே சனியின் மேமாத்திற்கு பிறகு இங்கே தந்தையின் உடல், கடகராசிக்காரர்கள் தந்தையின் உடல்நலம் நிச்சயமாக சீராகும். இங்கே குருவின் பார்வை ராசிக்கு 9இல் அமர்வதாலும் இங்கே குருவின் பார்வை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். மனைவியிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, திருமண தம்பதியர்கள் மனைவியோடு ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் சரியாகும். மேலும் புரிந்துணர்வு வரும். கணவன் மனைவிக்குள்ளே மனக்கசப்பு நிச்சயமாக ஒரு குறைகின்ற ஒரு ஆண்டாகவே இருக்கும். நிச்சயமாக கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்களுக்குள் சொல் பேச்சு என்பது நிச்சயமாக இந்த வருடம் சொல் பேச்சு கேட்பது ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வை நிச்சயமாக கொடுக்கும் என்று சொல்லி 2026ஆம் ஆண்டு 75% கடகராசிக்கு மிகவும் சிறப்பான பலன்களை உண்டு. சிறு சிறு உடல் தொந்தரவுகளை கொடுத்தாலும் இங்கே 2026ஆம் ஆண்டு கடந்த 3 வருடம் பட்ட துன்பத்தை விட இந்த 2026ஆம் ஆண்டு மிகவும் ஒரு ஐஸ்வர்யமான ஆண்டாகவே இருக்கும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.